Hello friends, welcome back to Supriya Tamil channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம்னு நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் அனைத்து மக்களுமே வியப்போடு ரசித்து பார்க்கக்கூடிய தஞ்சை பெரிய கோயிலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். நாங்கள் போன சண்டே டிசம்பர் பத்தாம் தேதி அன்றைக்கி போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி பிரதோஷம் வேறு, ஈவினிங் ஆறு மணி போல் தான் அங்கே போயிருந்தோம். அங்கே இருக்கிற கூட்டத்தை பிரமிப்பாக பார்க்குறதா இல்லை கோயிலில் நடைகளை பிரமிப்பாக பார்க்குறதே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. மக்கள் கூட்டம் அவ்வளோ இருந்தாங்க. அவங்க ரசிக்கிறது பேசுறதெல்லாம் கேட்கும்போது நமக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ராஜகோபுரங்கிற இடத்துலேருந்து நுழைவாயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அங்கே இருக்கக்கூடிய சிலைகள் சிற்பங்கள்லாம் பார்த்தா அப்பா எப்படிப்பட்ட கலை இந்த ராஜராஜ சோழன் நினைக்க தோணுது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போனது ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்ன்றதால நல்ல காத்தோட்டமாகவும் அமைதியாகவும் அந்த சூழ்நிலை பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கூட்டத்தை பார்க்கும்போது நிஜமாவே ஒரு ராஜ மாளிகையில் நம்ம இருக்கிற ஃபீலிங் தான் இருந்துச்சு. அந்த நேரத்தில் நமக்கு தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிற ஃபீலிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. அப்படி ஒரு வாசகம் தான் நம்ம மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆயிரமாவது ஆண்டு விழா அப்படின்ட்டு இங்கே கொண்டாடிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ தான் அந்த கோயில் கட்டின மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் வருடத்தை வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொட்டு விட்டு இருக்கிறது. என்ன ஒரு சிறப்பு. பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய யுனெஸ்கோ நிறுவனமானது இந்த கோபுரத்தை, இந்த பெரிய கோயிலோட கோபுரத்தை வந்து உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலில் பதிவிடப்பட்டிருக்கிற கருத்துக்கள் பார்த்திங்கன்னா ஆன்மீகமாக இருந்தாலும் அறிவியல் பூர்வமாக இருந்தாலும் ஒவ்வொரு மனுஷனும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய வெளிச்சுற்று சுவர் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஆயிரத்தெட்டு நந்தி சிலைகளால் உருவமைக்கப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அந்தந்த வயதுக்கேற்ப அந்த இடங்களை பார்த்தும் ரசித்தும் சிரித்தும் பேசிகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல இருக்கும்போது ஆன்மீகம்ங்கிற விஷயத்தை தாண்டி ஏதோ ஒரு அதிசயம் அங்கே இருக்குதுன்றது எல்லாருக்கும் புரியுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கோயிலில் இருக்கிற நந்தி சிலைக்கு முன்னாடி நம்ம நிற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நந்தி சிலை பார்த்தீங்கன்னா ஒரே கல்லால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கிற சிவன் கோயில்களில் சிவக்ஷேத்திரங்களில் இருக்கக்கூடிய நந்திகள்லேயே மிக உயரமான நந்தி இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சண்டே அன்றைக்கி பிரதோஷங்கிறதால நந்தி பூஜை பண்ணியிருக்கிறாங்க. பக்கத்தில் ஒவ்வொருத்தவங்களா போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயும் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒரு க்யூ நின்றுச்சு. பல்வேறு துறைகளை சார்ந்த மாணவர்கள் இந்த கோயிலை பார்த்து நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொறியியல் ஆகட்டும், கட்டிடக்கலையாகட்டும், சிற்பக்கலையாகட்டும், மாணவர்களாகட்டும், முக்கியமாக மாணவர்களின் பங்கு வந்து பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அது நிறைய விஷயங்கள் மாணவர்கள் வந்து தங்கள் அறிவுத்திறனை வளர்த்துக்கக்கூடிய வகையில் இந்த இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அறிவியல் சார்ந்த விஷயங்களையும் பண்டைய கால மக்கள் வாழ்ந்த நிறைய விஷயங்களையும் மாணவர்கள் வந்து நிறைய கற்றுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வரும்போது கலாச்சார பண்புகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா, அதாவது விமானம்னு சொல்கிறாங்க அதை, அது பார்த்தீங்கன்னா ஒரே கல்லால் செய்யப்பட்டது. வாகன போக்குவரத்தே இல்லாத அந்த காலத்தில் எப்படி தான் இந்த கற்களையும் தூண்களையும் சிலைகளையும் செதுக்கி செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கும் போது மலைப்பாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இந்த கோயில் கட்டி முடிப்பதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட காலம் பதினைந்து ஆண்டுகள். ஆரம்பித்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் முடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விஷயம் வந்து ஸ்தலவரலாறுல குறிப்பிடப்பட்டிருக்கு. உள் பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்குன்னு தனி சன்னதி, முருகருக்குன்னு தனி சன்னதி அப்படின்னு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு. அதில் வராகி அம்மனுக்குன்னு தனி சன்னதி இங்கே இருக்குது இந்த கோயிலில். அந்த வராகி அம்மனை கும்பிட்டு தான் தினமும் வந்து போருக்கு ராஜராஜ சோழன் மற்றவங்க சொல்வாங்கன்றதுக்கு இந்த கோயில் ஒரு சாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவறைக்குள்ளே இருக்கிற சிவலிங்கத்தில் மின்காந்த அலைகள் உண்டாகிட்டு இருக்குது. அது வந்து கோபுரத்தில் படியும் போது அது நமக்கு பாசிட்டிவிட்டிஸ் அதிகமாக கிடைக்கும், நேர்மின் அலைகளாக மாற்றப்படுது, மக்களுக்கு வந்து அமைதி நிலை பரவும், எந்த நோய் இதுவும் வராதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படிங்கிற ஒரு ஆன்மீக சக்தி அங்கே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை பதிவிட ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை விட வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் சொல்ல மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் அதை தெரிஞ்சுப்போம். இந்த கோபுரத்தோட இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, இந்த கோபுர நிழல் வந்து பூமியில் மண்ணில் விழ விழாது ஃப்ரெண்ட்ஸ். எந்த சூழ்நிலையும் தெரியாது. அவ்வளோ உயரத்துல இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. உங்கள் வீட்லேயும் ஸ்கூலுக்கு போகிற வயசில் குழந்தைங்க இருந்தால் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக கூப்பிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. கோயிலுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டைம் போனதே தெரியல. அங்கேருந்து கிளம்ப மனசு இல்லாமல் கிளம்பி வெளியில் வந்து கொடி மரத்துக்கிட்ட வந்து நின்று ஈஸ்வரா எங்களையெல்லாம் காப்பாற்று அப்படின்னு வேண்டிட்டு வெளியில் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் வரும்போது அடுத்ததாக மைண்டில் வர்றதே தலையாட்டி பொம்மை தான் ஃப்ரெண்ட்ஸ். தஞ்சாவூர்னாலே தலையாட்டி பொம்மை தான். ஆனால் தலையாட்டி பொம்மையில ஒரு சயின்டிஃபிக் பிரின்சிபல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செப்பல் விட ரைட் சைடு இடம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் நிறைய கடை இருக்கும். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான பொம்மைகள் வச்சுருந்தாங்க. நம்ம எதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படி பார்த்துட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே தத்ரூபமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு.
தரேன், இல்லை இப்போ நான் தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொம்மையை பார்த்துட்டு இருக்கும்போதே அங்கே ஒரு அம்மா சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், எது வாங்கினாலும் ஜோடியாக வாங்க, ராஜா ராணி பொம்மை தனித்தனியாக வாங்கக்கூடாது, அது எந்த சைஸில் வாங்கினாலும் வாங்கும்போது ரெண்டு பொம்மையாக வாங்குங்கன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரின்னு பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கி பில் போட்டு வாங்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டே இந்த அழகான டான்ஸிங் டால்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இவ்வளோ நேரம் உங்கள் டைமை எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு நன்றிகள் பல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.